அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கோதுமை ரவை பாசிப்பருப்பு வச்சு ஒரு அருமையான டிஃபன் ரெசிபி பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இந்த சைஸ் கப்பில் வந்து ஒரு கப் கோதுமை ரவை எடுத்து வச்சுருக்கோம். இங்கே வந்து பாசிப்பருப்பு துவரம் பருப்பு ரெண்டுமே எடுத்து வச்சுருக்கோம். இப்போ மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி இந்த ஸ்பூனில் தான் அளந்திருக்கேன். நல்லா பெரிய ஸ்பூனில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதே ஸ்பூனில் 1 டேபிள் ஸ்பூன் வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பில் பாதி அளவு துவரம் பருப்பு எடுக்கணும். இப்போ இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம 2 பருப்பையும் ஃபஸ்ட்டு ஊற போட்டுக்க போகிறோம். அதுக்கு வந்து இங்கே ஒரு பாத்திரம் வச்சு அதில் நம்ம எடுத்து வச்ச 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பை சேர்த்துடலாம். இப்போ இந்த பருப்பை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். மூடி வச்சிடலாம். ஹாஃப் அன் ஹவர் பருப்பு ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஹாஃப் அன் ஹவர் ஆயிருக்கு. பாருங்கள், நம்மளோட பாசிப்பருப்பு துவரம் பருப்பு எல்லாமே ஊறி ரெடியாக இருக்குது. இப்போ இந்த ரெசிபிக்கு காய்கறிகள் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கோம். என்னென்னு பார்த்துடலாம். பாருங்கள், ஒரு 7-8 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட், முள்ளங்கி, தக்காளி பழம், சவ் சவ், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, இந்த காயெல்லாம் நான் இன்னைக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை தவிர நீங்கள் வேறு ஏதாவது காய் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்பவே டயபெட்டிக் ஃப்ரெண்ட்லியான ஒரு ரெசிபி. ஏன்னா நம்ம கோதுமை ரவையை வச்சு பண்ண போகிறனால ரொம்பவே டயபெட்டிக் ஃப்ரெண்ட்லி ரெசிபி. நீங்கள் சப்போஸ் இதே ரெசிபியை விரத நாட்களில் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஆனியன், முள்ளங்கிலாம் சேர்க்காம மீதி காய்கறிலாம் போட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா ரைஸ் சேர்க்காம வெறும் கோதுமை ரவையில் பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக சுகர் பேஷண்ட்ஸுக்கு ரொம்ப நல்லது. வாங்க வீடியோ ஆரம்பிச்சிடலாம். ஒன் பாட்டாக ஈஸியாக நம்ம இந்த ரெசிபியை பண்ணலாம். அதுக்கு வந்து இன்றைக்கி குக்கரில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். நெய் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஹீட் ஆகட்டும். எண்ணெய் நெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வரமிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம். ஃபஸ்ட்டு நம்ம இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே தாளித்து ரெடியாகட்டும். எல்லாமே தாளித்து ரெடியாயாச்சு. இப்போ இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாயை கீறி வச்சுருக்கோம், நீள நீளமாக உள்ளே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி காரத்துக்கு ஒரு வரமிளகா ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை. இப்போ இதில் நம்ம வெங்காயம் சேர்க்கலாம். சின்ன வெங்காயத்தை ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை உள்ளே சேர்த்துருவோம். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் ஒரு டேஸ்ட்டுக்கு தான் நான் ஆட் பண்ணுறேன். வெங்காயம் ஒரு 2-3 நிமிஷம் ஃபஸ்ட்டு வதங்கட்டும், கலந்து விட்டுக்கலாம்.
வெங்காயத்தை 2-3 நிமிஷம் வதக்கியாச்சு. பாருங்கள், காய்கறிகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து உள்ளே சேர்த்துடலாம். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், விரத நாட்களில் வந்து வெங்காயம் முள்ளங்கிலாம் சேர்க்காம பண்ணணும்னு. நீங்கள் வந்து முருங்கைக்காயையும் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது விரதம் டைமில். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காய்கறி எல்லாமே ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். ரொம்பவே ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி. பாசிப்பருப்பு துவரம்பருப்பு 1/2 அன் ஹவர் ஊறுற டைம் தான், டக்குன்னு பண்ணிடலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபியும் கூட, கோதுமை ரவையை வச்சு பண்ணுறனால. காய்கறிகள் 5 நிமிஷம் வதங்கியாச்சு. இப்போ இதில் நம்ம கோதுமை ரவையை சேர்க்கலாம். நான் இன்றைக்கி சம்பா கோதுமை ரவை தான் எடுத்திருக்கேன். 1 கப் உள்ளே சேர்த்துக்கலாம். கோதுமை ரவையை காய்கறிகளோட ஃபஸ்ட்டு நம்ம ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்க போகிறோம். வறுத்துக்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, டின்னருக்கெலாம் நம்ம டக்குன்னு ரெடி பண்ணலாம். மத்தியானம் லஞ்சுக்கு கூட ரெடி பண்ணி சுட சுட சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். சைட் டிஷ்ஷே தேவையில்லை. கோதுமை ரவையை கொஞ்ச நேரம் வறுத்ததுக்கப்புறம் பாருங்கள், பாசிப்பருப்பு துவரம் பருப்பு ஊற வச்சது ரெடியாக இருக்குது. உள்ளே சேர்த்துருவோம். பருப்போடு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம புளித்தண்ணி சேர்க்கலாம். பாருங்கள், லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி திக்கான புளிக்கரைசல் 1 கப் எடுத்து வச்சுருக்கோம். எந்த கப்பில் கோதுமை ரவை எடுத்தோமோ அதே கப்லேயே வந்து 1 கப் திக்கு புளிக்கரைசலை உள்ளே சேர்த்துடலாம். புளிக்கரைசலோடு சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் 4 டம்ளர் நான் தண்ணி சேர்க்க போகிறேன். பாருங்கள், அதே கப்லேயே 4 கப் தண்ணி உள்ளே சேர்த்துடலாம். மொத்தமாக நம்ம எடுத்துக்கிற அளவுக்கு நான் 1 கப் புளிக்கரைசலும் 4 கப் தண்ணியும் சேர்த்துருக்கேன். சரியாக இருக்கும். நீங்கள் எடுத்துக்கிற அளவை பொறுத்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். உப்பை சேர்த்தாச்சு, கலந்து விட்டுப்போம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நான் சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பவுடர் உள்ளே சேர்த்துக்கலாம். அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எடுத்துக்கிற அளவை பொறுத்து பார்த்துட்டு நீங்கள் சாம்பார் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். பாருங்கள், எல்லாமே சேர்ந்து ஒரு கொதி வருது. இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். விசில் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் வரட்டும். 2 விசில் வந்து ப்ரெஷர் அடங்கியாச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
அவ்வளோ வாசனையாக பாருங்கள், எல்லாமே சூப்பராக பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் அருமையாக ரெடியாக இருக்குது நம்மளோட ரெசிபி. இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், அடி ஒட்டை சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. கன்சிஸ்டன்சிலாம் பாருங்கள், அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு. நல்ல ஒரு வாசனையோட அவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது. டைம் ஆக ஆக இன்னுமே நல்ல கெட்டியான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ லாஸ்ட்டாக இதை சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலாக நம்ம இப்போ இதில் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். அந்த சூட்டுலேயே அந்த நெய் நல்லா அப்சர்வ் ஆகி எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகி ரொம்பவே அருமையாக வாசனையோடு இருக்கும். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். கோதுமை ரவையில் ஒரு அருமையான சாம்பார் சாதம் ரெசிபி. சைட் டிஷ்ஷே வேண்டாம், அப்படியே சாப்பிட்லாம். சைட் டிஷ் வேணும்னா நீங்கள் அப்பளம் வடாமல் ஏதாவது வச்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.